முதலாவது வேத பாடல் வாசித்தாயிற்று. கர்த்தரே உமக்கே மகிமை உண்டாவதாக.
அவரு என்னடா சொல்லி வாங்க முடியாது அப்படின்னாரு. முடிச்சு வேற கொடைக்கானல் போயிட்டு அண்ணாட்ட சொல்லிச்சு, நீ வா திரும்ப நான் 1000 ரூபாய்க்கு சொல்லிட்டாரு.
திருப்பலி பாடம். கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாய் இருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கு நீதியாகும்படிக்கு.
உம்முடைய ஒரே குமாரனை எங்களுக்காக இந்த உலகத்திலே அனுப்பினீர். அவர் வழியாக நாங்கள் பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக கிறிஸ்து பிறந்ததை கேள்விப்பட்ட போது அவனும் அவனோட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். ஏன் கலங்க வேண்டிய அவசியம் என்னவென்றால், இருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிறவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? மக்களை அடிமைப்படுத்தி மக்களை மிக மோசமாக நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நிலை. இதை கேள்விப்பட்ட உடனே ஏரோதுவும் அவரோடு கூட இருந்தவர்கள் அங்கே 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். சமாதானத்தையும் நீதியையும் அல்லது மக்களுக்கான எல்லா நாளும் கடவுளுடைய வார்த்தை வந்து அவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி எகிப்துக்கு ஓடி போகிறார்கள், அலைக்கழிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு மாத்திரம் நாம் ஒரு தன்னுடைய குடையின் கீழ் எல்லா மக்களும் வர வேண்டும் என்பதை அங்கே சுட்டி காண்பிக்கிறதை பார்க்கிறோம். இப்படி இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்திலே அலைக்கழிக்கப்பட்ட நாம் சொல்கிறோமே.
இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானே, இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானே. குளிரும் பனி தொட்டிலமே கோமகனார் தொட்டிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ. எங்கள் பாடி கர்த்தனேசு பாடலுக்கு துத்தியங்கள் பாடி பக்தியுடன் நேரம் வெத்தலகே ஊரோரம் சத்திரத்தை நாட்டவன்
மாவட்டம் தாராபுரம் சிஎஸ்ஐ எல்லிஸ் ஆலயத்திலிருந்து இந்த கிறிஸ்து பிறந்த நன்னாளில் நாங்கள்லாம் மக்கள் வந்து எல்லாரும் ஒன்றா கூடி இந்த கொரோனா வைரஸ் டைம்லேயும் கூட நாங்கள் கவர்மெண்ட் சொன்ன சில ரூல்ஸுகளை, மாஸ்க் போடுறது, சானிடைசிங் இதெல்லாம் நாங்கள் ப்ராப்பராக எங்களோட சர்ச்சில் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதன் பிரகாரம் மக்கள் எல்லாரும் மாஸ்க் அணிவிச்சு சானிடைசரும் அப்ளை பண்ணிட்டு தான் உள்ளே வந்து ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறாங்க. ஆலய வழிபாடும் பார்த்திங்கன்னா நல்ல முறையாக அந்த கவர்மெண்ட் ரூல்ஸோட நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு.
பேருங்கக்கா?
ஏஞ்சல், தாராபுரம்.
வணக்கங்க. நான் வந்து thirupur மாவட்டம் தாராபுரம் எல்லிஸ் மெமோரியல் சர்ச்சிலிருந்து பேசுகிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை இன்னைக்கு சீரும் சிறப்போடும் கொண்டாடிட்டு வர்றோம். உலகம் முழுவதும் கொண்டாடிட்டு வந்துருக்காங்க. இங்கே நம்ம தாராபுரத்தில் நம்ம எல்லிஸ் மெமோரியல் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் இந்த கோவிட்னுடைய இந்த உச்சகட்ட சூழலில் மக்கள் வந்து ரொம்பவும் கவனமாக அரசு விதிமுறையின் கீழே வந்து ரொம்ப கவனமாக நாங்கள் சோசியல் டிஸ்டன்ஸோட உலக மக்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டு வர்றாங்க. மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4 மணிக்கு நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டாங்க. அமைதியோடவும் பாதுகாப்போடவும் சானிடைசர் பயன்படுத்தி சோசியல் டிஸ்டன்ஸோட இந்த நம்ம சர்ச்சில் வந்து மக்கள் வந்து வழிபாட்டில் வந்துட்டுருக்காங்க. இந்த விழாவானது உலகம் முழுவதும் இந்த கோவிட் காலகட்டங்களில் மிகவும் பாதுகாப்பாகவும் உலக மக்களுக்காகவும் அமைதியை ஏற்படுத்தி உலக மக்கள் மறுபடியும் வந்து நார்மலாக வரணும். இந்த 2021 மக்களுக்காக புது புது வழிபாடு, புது மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே மக்கள் வந்து நம்ம எல்லிஸ் மெமோரியல் சர்ச்சில் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நாள் வந்து நான் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பித்த நாள் அனைவருக்கும் மேரி கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.